முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகனின் பாதத்தை தொட்ட உனக்கு எல்லாமே வெற்றியாக வந்து சேரும்படியும் என் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உன்னை காப்பாற்றும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் நல்ல விதமாக நானே உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் நல்ல மனசுக்கு எந்த ஒரு குறையும் வர நான் விடமாட்டேன். நீ எப்போதும் எல்லாத்தையுமே நம்பிக்கையோட செஞ்சினா கண்டிப்பா உன் நிலைமையை மாற்றி அமைச்சு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நானு கண்டிப்பா உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். சில பேருக்கு உன்னை பிடிக்கல, சில பேரு நீ என்ன சொன்னாலும் கேட்காம மதிக்காம உன்னை அலட்சியமா நினைக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்கன்னா நீ முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம்தான். அதாவது நீ ரொம்ப நல்ல ஆளா இருக்கிறதால தான் அவங்க உன்னை வேணும்னே இப்படி அசிங்கப்படுத்துறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க. ஆனா மற்றவங்க உன் மதிப்பை தெரிஞ்சு காட்டியும் உன்னை முழுவதும் புரிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் அன்பான மனசுக்கு எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். ஆனா அதே சமயத்துல நிச்சயமாக உன்னை கோபுரத்தின் உச்சியில அமர வைத்து அழகு பார்ப்பேன். என்னை நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்காக யாரும் இல்லைன்ற எண்ணத்தை நீ ஒருபோதும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உனக்குள்ள நானும் எனக்குள்ள நீயும் இருக்கும்போது சதா சர்வகாலமும் முருகான்னு முருகான்னு என் பேரையே சொல்லிக்கிட்டு நீ இருக்கும்போது உன் பயமும் கஷ்டமும் கவலையும் விலகி போய் உன் வாழ்க்கையில தைரியமும் சந்தோஷமும் நிச்சயமாக உண்டாகும். கண்டிப்பா நீ உச்சத்தை தொட போற. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதையும் நல்லா வாழ்றதையும் இனி யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. சில பேரு உன்னை மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் அவர்களை கைத்தட்டி பேசும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்த போறேன். யார் உன்னை விமர்சித்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. எப்போதும் யாருடைய கடந்த காலத்தில் நடந்த தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டி காட்டி காயப்படுத்த நினைக்காதே. இங்க இருக்க ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வலிகளிலும் வேதனைகளிலிருந்தும் மீண்டு வர போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக யார் மனசையும் கஷ்டப்படுத்தும்படி பேசுகிறாய்?
எந்த சூழ்நிலையிலையும் ஒருத்தர் மனசு கஷ்டப்படும்னா அந்த விஷயத்தை பத்தி வாயே திறக்காத. உனக்கு எல்லாமுமாய் இருக்கும் உன் அப்பன் murugan உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். கண்டிப்பா உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். நீ சந்தோஷமா மன நிம்மதியா மகிழ்ச்சியாக வாழும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கைங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான விஷயம். ஆனா நீ பல சமயங்கள்ல நம்பிக்கை இழந்து அது சரியா வராதோ இது சரியா நடக்காதோன்னு சந்தேகத்தோடும் குழப்பத்தோடுமே இருக்கிறாய். முதல்ல என் மேல முழுசா நம்பிக்கை வை. இந்த அப்பன் முருகனே உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பா ஜெயிக்கும்படியாக செஞ்சு தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் பெருசா நினைக்காம சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி நீ ஜெயிக்க முடியும்னு முழுசா நம்பு. உன் வாழ்க்கையை அந்த இமயம் போல நான் உயர்த்தி காட்டுறேன். நீ எப்போதும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கதாலதான் எல்லா கர்மாக்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக நானும் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். இனி எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில துன்பமே வரக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டு தான் என் பாதத்தை தொட சொன்னேன். உன்னை கரை சேர்க்க உன் கைகளை பிடிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி தரப்போறேன். உன்கிட்ட முன்னேறணுன்ற எண்ணம் நிறைய இருக்கு. அந்த எண்ணத்தை செயல்படுத்தி உன் வாழ்க்கையை வசந்த காலமாக ஆக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நீ தேவையில்லாத எந்த எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதே. நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் எல்லா வகையிலும் நான் உதவி செய்கிறேன். உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். என் மேல நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது இனி எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாம பயந்து உன்னை நீயே வருத்தி கொள்ள வேண்டாம். உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது, உன்னை எப்படி வாழ வைப்பதென எனக்கு நன்றாக தெரியும். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கவே கூடாது. ஏன்னா உனக்கு வேண்டியதையெல்லாம் நானே செஞ்சு தரப்போறேன். நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் இந்த murugan இந்த உலகத்துல உன்னை பிறப்பெடுக்க செய்தேன். நானே தேடி கண்டுபிடிச்ச புதையலாக நீ இருக்கும்போது நான் எப்படி உன்னை மண்ணில் வீசி எறிஞ்சிருவேன்? என் கண்ணின் மணியாக உன்னை பாதுகாத்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுப்பேன். என் சம்மதம் இல்லாம யாரும் எதுவும் உன்னை தீண்ட முடியாது. என்னை நம்பக்கூடிய உனக்கு இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் நாளைக்கே உனக்கான நல்லது நடக்கும்படியும் அற்புதத்தை இன்று இரவே செய்ய போகிறேன். நீயே யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்த போறேன். உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு.
நான் உன் கூட இருக்கும்போது உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். இனி நடக்க போற அனைத்தையும் நல்லதாக நடத்தி கொடுக்கவும் உனக்கு சொந்தமானதை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் நான் தயாராயிட்டேன். நீயும் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக வாழ தயாராகு. உன் பாதையில இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் நான் களைஞ்சு தூக்கி எறிஞ்சிடுறேன். உன் வாழ்க்கையில மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்வேன். நீ எந்த அளவுக்கு என் மேல அன்பா பாசமா பக்தியா இருக்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதாலதான் உனக்கான அனைத்தையும் நன்மைகளாக நடத்தி கொடுத்து உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக தேடி வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். எதிர்காலத்தை பத்தின பயமும் உனக்கு வேண்டாம். இந்த நாளை நீ நிம்மதியோடு கடந்து வந்தீனா நாளைய நாள் உனக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உன் எதிர்கால தேவைகளையும் உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நானே உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்கு யார் துரோகம் செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலுமே கூட நீ அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காத. அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருந்தீனா உன் சார்பாக நான் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழப்போகுது. தீராத நோய்களையும் உன்னை பாடாய்படுத்தும் பிரச்சனைகளையும் உன் கர்ம வினைகளையும் குறைச்சு உனக்கான நல்ல திருப்பத்தை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். நீ செய்த நல்ல செயல்களை யார் மறந்தாலும் உன் அப்பன் murugan நான் மறக்க மாட்டேன். தொடர்ந்து நல்ல செயல்களை செய்ய பழகு. உன் கடமைகளை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு சரியா செய்யும் போது உனக்கான நல்லது நடந்தே தீரும் என் செல்வமே. உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்னிடம் ஒப்படைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீயே யோசிக்காத பல நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க தயாராகு. இனிப்பான நல்ல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உன் முகத்தில் புன்னகையை மலரச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதுவா இருந்தாலும் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரும்படி செய்கிறேன். உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குறேன் செல்வமே. உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட கேட்டீனா அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என்னை காண எவ்வளவோ முயற்சி செஞ்சும் சரியா பார்க்க முடியாத அளவுக்கு, திருச்செந்தூர் வர முடியாத அளவுக்கு பல தடைகளும் தடங்கல்களும் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ எங்க இருந்தாலும் நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்னிடம் கேட்ட அத்தனை வரங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம நேர்மறையான சிந்தனையோடு நீ யோசிக்கும் போது அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன்.
எது ஒன்று உனக்கு கிடைக்காதோ அதையே நினைச்சு கலங்காம கிடைக்கும் அனைத்தையும் நினைத்து மகிழ்ச்சியோடு வாழ பழகு. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு மீட்டு கொடுப்பேன். எப்போது யார் தப்பு செஞ்சாலும் அதை மன்னிக்கவும் மறக்கவும் தயாரா இருந்தீனா உனக்கான நற்பலன்கள் உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். தடைப்பட்ட காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை நீ தொடர்ந்து தள்ளி போட்டுக்கிட்டே வர்றதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நல்ல விஷயங்களை நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். என் அருளால உன் வாழ்க்கையில அமைதி நிறைஞ்சிருக்கும். அமைதியான வாழ்க்கையையும் நீ தொடருவாய் என் செல்வமே. நீ எந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறியோ அதை சிறப்பாக நான் முடிச்சு கொடுக்கிறேன். எல்லா காரியங்களும் நீ ஆசைப்பட்டது போலவும் திட்டமிட்டது போலவும் சரியாக நடந்து முடியும். உன் மனசுக்கு மகிழ்ச்சியையும் உன் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறதுக்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடந்து நீ மகிழ்ச்சியாய் மனநிறைவாய் வாழும்படி உன் அப்பன் murugan செஞ்சு காட்டுறேன். உன் மனசுல நீயும் எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கி கொள்ளாதே. எப்போதும் உன் லட்சியத்தை அடைய முடியுங்கிறதுல நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும். உனக்கு கிடைச்சதை வச்சுக்கிட்டே நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. என்னை தலைவணங்கி வாழக்கூடிய உன்னை எந்த வகையிலும் தோத்து போக விடமாட்டேன். பணிவும் பொறுமையும் நிதானமும் உனக்குள்ள இருக்கும்போது நீ ஜெயிக்கிறதையும் யாராலும் தடுக்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் நீ கோபம் அடைவதோ வெறுப்பு கொள்வதோ வேண்டாம். எல்லா அவமானங்களையும் தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இந்த உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் எல்லாம் நல்லா பழகுறாங்களோ இல்லையோ, நல்லா பேசுறாங்களோ இல்லையோ, நல்லா நடிக்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நடிக்க தெரியாத என் அப்பாவி பிள்ளையான உன்னை மற்றவங்க தூரமா ஒதுக்கி வைக்கிறதையும் கூட நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. இப்போது இந்த உலகமும் மனிதர்களும் எப்படி நடிக்கிறவங்களா, பொய்யானவங்களா, போலியானவங்களா இருக்காங்கன்னு உனக்கு புரிகிறது தானே? உன்னை ஒதுக்கி வைத்த மனிதர்களை நீ புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி நிற்கும் போது அவங்க தானாகவே உன்னை தேடி வந்து சேரும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். இடைவிடாமல் என்னை பிரார்த்திக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை நான் கைவிட்டுடுவேன்னு ஒருபோதும் நினைக்காதே. என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடக்காது. நீ நினைச்சதையெல்லாம் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
எதை எப்போது எந்த நேரத்துல உனக்கு கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்திருந்தா அவங்க கிட்ட மனசுக்குள்ளேயே ஒரு மன்னிப்பை கேட்டுக்கோ. உன் கர்மாக்களை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்வழியை காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்படி விட்டுட மாட்டேன். எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீயும் உன்னால முடியுன்ற நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் சூறாவளியாய் நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நான் இருக்கேன் என் செல்வமே. உன் நியாயமான ஆசைகள் நிறைவேறும். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். இத்தனை நாளா அதிர்ஷ்டம் கிடைக்கும் கிடைக்கும்னு நம்பி ஏமாந்து அலுத்து போயிருக்கிற உனக்கு இனி எல்லா வகையிலும் அதிர்ஷ்டத்தை தர நான் வந்துட்டேன். உன் வீட்டுல உன் மனசு சந்தோஷப்படும்படியாக நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுக்கிறேன். மகிழ்ச்சிங்கிறது உன் வாழ்க்கையில இல்ல, உன் மனசுலதான் இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டாலே அது உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுத்திடும் அல்லவா? உன் கடமைகளையும் உன்னுடைய பழக்க வழக்கங்களையும் நீ சரியாக செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். இதுவரைக்கும் நிறைய கசப்பான அனுபவங்களை பார்த்த உன் வாழ்க்கையில இனி சிறப்பான இனிப்பான நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க போறேன். உன் மனசுல நீ எப்போதும் நேர்மறை சிந்தனைகளோட இருந்தீனா எல்லாவற்றையும் தாண்டி உன்னால வெற்றி பெற முடியும். உன் வாழ்க்கையில எதெல்லாம் நன்மையா நடக்கணும், நல்லபடியா நடக்கணுன்றதை என்கிட்ட சொன்னீனா அதை நேர்மறையாக நல்ல விதமாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். நீயும் எப்போதும் நம்பிக்கையோடு நேர்மறை சிந்தனைகளோடு இரு. உன் வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுறேன். எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையிலையும் இனி நல்ல விஷயங்களும் நன்மைகளும் மட்டுமே நடக்கும்படி நான் செய்றேன் என் செல்வமே. om muruga போற்றி.